ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை Adyar angalaparameahwari ஆலயத்திலிருந்து arulvakkuammarenukadevi. எல்லாருக்கும் வந்து சிறு சேமிப்பு அப்படின்றது ஒரு அவசியமான விஷயம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற விஷயத்துக்கு தகுந்தது போல ஏதாவது ஒரு சிறு சேமிப்பு திட்டம் வந்து நம்ம இணைந்திருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அது ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில நம்ம வந்து ஒரு தொழில் வந்து தொடங்கியிருக்கிறோம். நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா பண்டு பிடிக்கிறோம். இந்த தீபாவளி பண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பண்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பண்டு வந்து பிடிக்கிறோம். இந்த பண்டுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி தீபாவளி பண்டு. இந்த பண்டுடைய மாதம் ரூபாய் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய். இந்த பண்டுடைய பன்னெண்டு மாதங்கள் முடிவுல உங்களுக்கு கிடைக்கும் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய் பணமும், அந்த சில்வர் பாத்திரம் கிஃப்ட்டும், ஒரு காலு கிலோ ஸ்வீட் பாக்ஸும், நாற்பது வெடி கொண்ட பட்டாசு பாக்ஸும், ஒரு புடவையும் இனமாக கொடுக்கப்படும். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு திட்டமுங்க. இந்த திட்டத்துல வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பா சேரலாம். இதுல வந்து ஏமாத்துறதுக்கோ போலித்தனம் செய்யறதுக்கோ எந்த வகையிலையுமே இடம் கிடையாது. எல்லா மக்களுக்கும் ஒரு சிறு சேமிப்பு இருக்கணும். ஒரு தீபாவளி நேரத்துல ஒரு பதினஞ்சாயிரம் கிடைச்சா அது எவ்வளவு பெரிய ஒரு உதவியா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த திட்டத்துல சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு நீங்க பண்டு கார்டு பிடிக்கிறீங்களே இதை பத்தி விசாரிச்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு பதில் சொல்லுவோங்க. வேண்டிய அன்பர்கள் இந்த பண்டு திட்டத்துல இணைந்து கொள்ளலாங்க. இதை பத்தின சந்தேகங்களையும் வாட்ஸ்அப் மூலியமா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பண்டு கார்டை வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் சைட்லயும் போட்டோ எடுத்து போட சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.